நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் ஒரு மனிதர் வந்து தந்தை குறித்து ஒரு கேள்வி ஒன்றை கேட்கிறார். அந்த தந்தை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல புகார் அளிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் கொடுத்தார்கள், எப்படி அதை கையாண்டார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஹதீஸுடைய அறிவிப்பாளர் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸு இப்னு மாஜா என்ற ஹதீஸு கிதாபிலே இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. இன்னும் ஏனைய ஹதீஸு கிதாபுகளிலேயும் இந்த ஹதீஸு பல வார்த்தை மாற்றங்களோடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஜாஅ ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். ஃபகால, அவர் சொன்னார், இன்ன அபி இஹ்தாஜ மாலி, எனக்கு தந்தை இருக்கிறார்கள், என்னுடைய தந்தை என்னுடைய செல்வத்திற்கு அவர் தேவையாக இருக்கிறார், அதாவது என்னட்ட காசு கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாப்புல. என்னை ஈன்றெடுத்த அத்தா, எங்க பாவா, எங்க வாப்பா, தந்தை, இப்படி பல கோணங்களில் நம்ம அழைக்கிறோமா இல்லையா நம்ம பெற்றெடுத்த தந்தையை. என்னுடைய தந்தை வந்து என்னிடம் பணம் கேட்கிறார், பணத்தினுடைய தேவை அவருக்கு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அப்படியா, உங்களுடைய தந்தையை போய் அழைச்சிட்டு வாங்கன்ட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் உங்கள் தந்தையை போய் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னாங்க. எப்பொழுதுமே ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது ஒரு தரப்பை கேட்டுக்கிட்டு பட்டுன்னு தீர்ப்பு சொல்லிடக்கூடாது. இது வந்து மார்க்கத்திற்கு முரணான ஒரு செய்தி. ஒரு தரப்பு சார்ந்த விஷயங்களை சொல்லும் பொழுது அவங்களுக்கு சாதகமாகவே பல விஷயங்களை சொல்லுவாங்க. இன்னொரு தரப்பு எதிராக சொல்லக்கூடிய அந்த இன்னொரு தரப்பையும் அழைச்சி நம்ம விசாரிக்கும் பொழுது எது சரி என்பதை தீர்மானித்து சரியான முறையில் நீதமான முறையில் பதில் கொடுக்கலாம். போய் அழைச்சிட்டு வாங்கன்னு அனுப்பிட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர் சென்றதுக்கு பிறகு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இங்கே ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் நடக்குது. இந்த மஜ்லிஸில் நபிகள் நாயகத்தினுடைய அந்த மஜ்லிஸில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு ஒன்று நடக்கிறது. அவர் போய் அத்தாவை அழைச்சிட்டு வர்றதுக்காண்டி அவர் போயிட்டார். போன பின்னாடி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அனுப்பிட்டான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க.
வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னான் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் ஜலசானத்துல உங்களுக்கு சலாம் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் சொல்லி விட்டான், இப்ப போறாரே ஒருத்தர், அவருடைய தந்தை வந்து மனசுக்குள்ளேயே உள் மனசுக்குள்ளேயே ரொம்ப நாளா ஒரு விஷயத்த சொல்லி சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காரு. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? சொல்லி சொல்லி அவர் புலம்பிக்கிட்டே இருக்காரு. அவர் சொல்ற புலம்பல் அவருடைய செவிக்கே கேட்காத அளவுக்கு அவர் புலம்புறாரு. நபியே நாயகமே, அவர் வரும் பொழுது, அவருடைய தந்தை வரும் பொழுது அந்த புலம்பல் என்ன என்று நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி விட்டாண்டு நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்க. இவர் போனவர் தந்தையை அழைச்சிட்டு வர்றாரு. ஷேக், ஷேக் அப்படின்ற அரபியில வயதானவங்க, முடியாதவங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழல். தந்தையை அழைச்சிட்டு வந்தார். வந்த பின்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் காசு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா, தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்களா, என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. கேட்கும் பொழுது அப்பா அவங்க சொன்னாங்க, நபியே நாயகமே ரசூலே ஹபீபே, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை கேட்டுட்டு இந்த செய்தியும் சேர்த்து சொல்றாங்க, இப்படி பணம் அதிகமாக நீங்க கேட்கறதா உங்க மகன் சொல்றாரு, அதுக்குண்டான காரணத்தை சொல்லுங்க. ரெண்டாவது, நீண்ட நெடிய நாளாக உங்களுடைய உள்ளத்துல ஒரு புலம்பல் இருந்து கொண்டே இருக்கிறது, நீங்களா புலம்பிக்கிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப நாளா நீங்க பேசுறது கூட உங்க செவிக்கு கேட்கல, அப்படிப்பட்ட புலம்பல் என்ன அப்படிங்கிறதை நீங்க சொல்லுங்க அப்படின்னாங்க. உடனே அவர் ஆச்சரியப்பட்டுட்டாரு, நான் என் மனசுக்குள்ள புலம்புறது உங்களுக்கு எப்படி தெரியும், நான் எனக்குள்ள பேசிக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? இது போன்ற வார்த்தைகளை நீங்கள் சொல்லுவதன் மூலியமாக, அவர் சொல்றாரு அந்த வயசான அத்தா, இது போன்ற வார்த்தைகளை நீங்கள் சொல்லுவதன் மூலியமாக நீங்க அல்லாஹ்வினுடைய ரசூல் என்பதை மேலும் மேலும் நீங்கள் உறுதிப்படுத்திக் கொண்டே செல்கிறீர்கள் என்பதை அவர் சொல்றார். யாரு? அந்த தந்தை. அப்ப இந்த வயசான ஷேக் வந்து பேச ஆரம்பிக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச ஆரம்பிக்கிறார். நபிய நாயகமே, என்னுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குமுறல்கள், அந்த புலம்பல்களை முதல்ல நான் சொல்லிடுறேன். என்னன்னா, நான் என் மனசுக்குள்ள நானே பேசிக்கிறேன். முதல் விஷயம், என் குழந்தை பிறக்கும் பொழுது நான் மிகுந்த சந்தோஷத்திலே நான் இருந்தேன். அந்த கவிதையை படிக்கிறார், அந்த கவிதையை படிக்கிறார். அது ஒரு கவி. மிகுந்த சந்தோஷத்திலே நான் இருந்தேன். எந்த அளவு சந்தோஷம் என்றால் அந்த சந்தோஷங்களை வார்த்தைகளால் வடித்து எழுதிவிட முடியாது. அப்படிப்பட்ட சந்தோஷத்திலே நான் இருந்தேன் என் குழந்தை, என் மகன் பிறக்கின்ற பொழுது.
ரெண்டாவது, என் மகனுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் குழந்தையாக இருக்கின்ற பொழுது நான் இரவெல்லாம் விழித்து என் பிள்ளையை பார்த்துக் கொள்வேன். இரவெல்லாம் விழித்து என் பிள்ளையை பார்த்துக் கொள்வேன். எந்த அளவுக்கென்றால் பார்ப்பவர்கள் எல்லாம் நினைப்பார்களாம், உனக்கு உடம்பு சரியில்லையோ என்று என்னை கேட்பார்கள். அந்த அளவுக்கு நான் என்ன செய்வேன், விழித்து என் பிள்ளையை நான் பார்த்துக் கொள்வேன் என்பதாக இரண்டாவது புலம்பல் அவருடைய மனசுக்குள்ள. மூன்றாவதாக நான் எனக்குள்ளேயே நான் கேட்டுக்கொள்கிறேன், என் மகன் எனக்கு செலவழிக்கும் விஷயத்துல இவ்வளவு பயப்படுகிறான். நான் பேசிக்கிறேன், அவன்கிட்ட என்னால பேச முடியாது. அதனால என் மகன் எனக்கு செலவழிக்கிற விஷயத்துல ரொம்ப பயப்படுறான். நானும் வயசாயிருச்சு, எவ்வளவு நாளுதான் இந்த பயம் அவனிடத்துல ஒட்டி இருக்குமோ என்பது எனக்கு தெரியவில்லை என்பதாக மூன்றாவது புலம்பல். நாலாவதாக அவர் புலம்பக்கூடிய விஷயத்துல நாலாவது, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுக்கு நியமத்தை கொடுக்கின்றான் என்பதை அவன் மறந்துவிட்டு, இப்ப செல்வங்கள் அவனுக்கு வரக்கூடிய நியமத்துக்கள் இதெல்லாம் அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து தான் வருகிறது, அதைத்தான் நாம் எடுத்து கொடுக்கிறோம் என்பதை மறந்துவிட்டு என்னமோ நேரடியாகவே அவனுக்கு அவனே சம்பாதித்ததை போன்று அல்லாஹ்வை மறந்துவிட்டு தானே அதற்கு மாலிக்காக அவன் தன்னை நினைத்து கொண்டு அவன் தராமல் இருக்கிறானே என்பதாக என்னுடைய புலம்பல் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லிவிட்டு கடைசியாக ஒன்று சொல்லுவாரு கடைசியாக ஒன்று சொல்லுவாரு என்னவென்றால், நபியே நாயகமே, கடைசியாக நான் இப்படி நினைத்துக் கொள்வேன், பெற்ற தந்தையாக கூட அவன் நினைக்காட்டாலும் பரவாயில்ல, நான் அவனை பெற்ற தந்தையாக நினைக்க பெற்ற தந்தை என்பதாக அவன் எண்ணாவிட்டாலும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரனை போலவாவது நினைத்து எனக்கு ஏதாவது செஞ்சிருக்கலாமே அப்படின்னு நான் புலம்புனேன்ற ஒன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறியது, கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டியது, தாரை தாரையாக கொட்டியது. இப்படிப்பட்ட புலம்பல் அல்லாஹ்வினுடைய அரிசை தட்டியதா? அல்லாஹ்வினுடைய அரிசை தட்டியதா? ஜிப்ரீலுக்கு சென்றதா? அல்லாஹ் ஜிப்ரீலை அனுப்பும் அளவிற்கு இந்த வார்த்தைகள் எவ்வளவு வலுவான வார்த்தை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மகனை அழைத்தார்கள். அழைத்து சொன்ன வார்த்தகம் வாசகம்தான் அது. ஒட்டுமொத்த தந்தைக்கு தந்தையினுடைய தலைவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். சொன்ன வார்த்தை இவ்வளவு அழகான வார்த்தை, இவ்வளவு அழகான வார்த்தை. அந்த வமாலுக லி அபீக் அப்படின்றாங்க. நீயும் உன்னுடைய செல்வமும் உன்னுடைய தந்தைக்குத்தான் சொந்தம் என்பதாக சொன்னார்கள். அதுல மாற்று கருத்தே கிடையாதுப்பா. நீயும் உன் தந்தைக்கு தான் சொந்தம், உன்னுடைய செல்வமும் உன்னுடைய தந்தைக்கு தான் சொந்தம், முழு அதிகாரம் உன்னுடைய தந்தைக்கு இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிவிட்டு, இன்ன அவுலாதக்கும் மின் அத்யபி கசிப் கசிபுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது ஆஹ், சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்திலேயே ரொம்ப பியூரான நல்ல சம்பாத்தியம் என்பது உங்களுடைய குழந்தைகள் சம்பாதித்து பெற்றோர்களுக்கு கொடுப்பது என்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குழந்தைகள் சம்பாதித்து தந்தை குழந்தையினுடைய அந்த சம்பாத்தியத்திலிருந்து சாப்பிடக்கூடிய அந்த தந்தையினுடைய அந்த இது இருக்குல்லவா, அதுதான் வந்து பியூரான சம்பாத்தியம் என்று சொல்லிவிட்டு ஃபகுலு மின் அம்வாலிஹிம், நீங்க தாராளமா அவங்களுடைய செல்வத்திலிருந்து சாப்பிட்டுக்கிறீங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஷேகை பார்த்து, அந்த வயது முதிர்ந்தவரை பார்த்து, ஒட்டுமொத்த தந்தையும் பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி அனுப்பினார்கள். கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸ்ல சில மார்க்க சட்டங்களை நமக்கு சொல்லுவார்கள். இந்த ஹதீஸ்ல இருந்து மார்க்க சட்டங்கள் என்ன அப்படின்னா, அப்ப வீடுகள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகள், மகன்கள் யாருமே தந்தையை பார்த்து, பெற்றோர்களை பார்த்து நான் தானே சம்பாதிக்கிறேன், என் காசுல இருந்தானே நீ வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்றதே ஹராம்ங்கிறாங்க. சொல்றதே என்னது? ஹராம். ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டுமே பெற்றோர்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டாங்க. சொந்தம் சொல்லும் பொழுது நீ சம்பாதிச்சாலும் அது பெ- தந்தை சம்பாதித்ததை போன்றுதான், நீ சம்பாதிச்சாலும் தந்தை சம்பாதித்ததை போன்றுதான். அதனால அது என்னுடைய காசு, என் காசுல இருந்தா நீ சாப்பிடுற, நான் கொடுக்கறதுல நீ சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வார்த்தைகளை வந்து பேசுவது முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது நம்ம மார்க்கத்துல அப்படிங்கிறத நமக்கு சொல்லித் தருவார்கள். அடுத்ததாக ஃபிக்ஹ் சட்டத்துல நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, ஒரு மகன் தன்னுடைய தந்தைக்கும் தாய்க்கும் அவன் எதுவுமே செலவு செய்யவில்லை என்றாலும், எதுவுமே கொடுக்கவில்லை என்றாலும், அவனுக்கு தெரியாமலேயே அவனுடைய பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து சாப்பிடுவதற்கு முழு உரிமைகள் தாய்க்கும் தந்தைக்கும் இருக்கிறது என்பதாக சொல்லுவார்கள். நம்ம மார்க்கம் அந்த அளவுக்கு சொல்லித் தருது. ஏனென்றால் அவருடைய காசை அவர் எடுக்கிறார். இந்த ஹதீஸின் பிரகாரம் அவருடைய காசை அவர் எடுக்கிறார். அதனால வந்து இதை வந்து ஒரு தெரியாமல் எடுக்கிறாரோ என்பதாகவெல்லாம் நாம் அந்த சட்டத்தில் இதை கொண்டு வர முடியாது என்பதாக நமக்கு சொல்லுவாங்க. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னை ஈன்றெடுத்த பெற்றோர்களுடைய விஷயத்துல, அதுல மிக முக்கியமாக அந்த தந்தையுடைய விஷயத்துல நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஹதீஸை சொல்லும் பொழுது, தந்தையினுடைய பொருத்தம் இருந்தால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். ஒரு தந்தையினுடைய பொருத்தம் இருந்தால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். அம்மா பாசத்தை காட்டி காட்டி வளர்த்துருவா, அது வேற. அம்மாவுடைய பாசம் காட்டி காட்டி வளர்த்துருவா. ஆனா ஒரு தந்தை இருக்கான் அல்லவா, அவன் பாசத்தை மனசுக்குள்ளேயே வச்சுட்டு வெளியில காட்ட மாட்டான். என்ன செய்ய மாட்டான்? அந்த தந்தை வெளியிலே காட்ட மாட்டான், மனசுக்குள்ளே வைத்திருப்பான். ஆனா அளவு கடந்த அன்பு வைத்திருப்பான் பிள்ளைகள் மீது. அவனை எப்படி படிக்க வைக்கணும், என்ன செய்யணும், அவனுக்கு ஒழுக்க நெறிமுறைகளை எப்படி சொல்லிக் கொடுக்கணும், அவனை எப்படி ஆளாக்கணும், எப்படி நடந்து கொள்கின்றான், இந்த விஷயங்களை எல்லாம் வளரும் பருவத்துல சொல்லும் பொழுது ஏதோ விஷத்தை கொடுத்த மாதிரி இருக்கும் பிள்ளைகளுக்கு. எப்படி இருக்கும்? விஷத்தை கொடுத்த மாதிரி இருக்கும். அவன் ஒரு நாள் வயோதிக நிலையை அடைகின்ற பொழுதுதான் தெரியும், என் தந்தை அப்பொழுது அதை சொன்னாரே, இதை சொன்னாரே, இதை செய்ய என்று சொன்னாரே, இதை செய்ய வேண்டாம் என்று சொன்னாரே, கேட்கவில்லையே, நாம் அதை உதாசீனப்படுத்தி விட்டோமே என்பதாக அவன் நினைக்கின்ற பொழுது அவனுடைய தந்தை மண்ணுக்கு கீழே இருப்பார்.
எங்க இருப்பாரு? அவனுடைய தந்தை அந்த நேரத்துல மண்ணுக்கு கீழே இருப்பாரு. அப்ப நினை அப்ப தெரியும் ஒரு தந்தையினுடைய பாசமும் நேசமும் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. அதே போல ஒரு தந்தையை கோபப்படுத்தினா அது அல்லாஹுவினுடைய கோபத்துக்கு சமம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. குர்ஆன்ல ஒரு செய்தி, ரொம்ப ஆச்சரியமான ஒரு செய்தி என்னடா, வலீத் இப்னு முகைரான்ற ஒரு எதிரி இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய எதிரி வலீத் இப்னு முகைரா. அவருக்கு வந்து பத்து குழந்தைகள் இருந்தாங்க. பத்து குழந்தைகள். அதுல ஒண்ணு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பாருங்க, ஒரு எதிரியினுடைய பிள்ளை எவ்வளவு பெரிய போர்ப்படை தளபதியாக இருந்தாங்க. அவங்களுடைய பெரிய சஹாபி ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த வலீத் இப்னு முகைராவை அல்லாஹ் தஆலா கேவலமா திட்டுறான் குர்ஆன்ல. ரொம்ப கேவலமாக அல்லாஹ் திட்டுறான். ஆனா திட்டிட்டு ஒரு செய்தி ஒண்ணு சொல்றாங்க. அந்த திட்டும் வரிசையில அல்லாஹ் ஒரு செய்தி சொல்றான். இந்த வலீதுக்கு செல்வத்தை கொடுத்தேன், பொருளாதாரத்தை கொடுத்தேன் என்று சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த வலீதுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து அந்த குழந்தை செல்வத்தை அவரை பராமரிக்கக்கூடிய அளவிற்கு அந்த குழந்தைகளை நான் கொடுத்தேன்கிறான் அல்லாஹ். எப்படி பராமரிக்கும் அளவிற்கு அந்த குழந்தை செல்வத்தை அவருக்கு நான் கொடுத்தேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அது மாதிரி அந்த ஆயத்தினுடைய அந்த விரிவுரைகளையும் அந்த ஹதீஸினுடைய விரிவுரைகளையும் அவர் குறித்து நம்ம படிக்கின்ற பொழுது அந்த வலீதனுடைய பத்து குழந்தைகளும் வியாபாரம் விருத்தமாகவோ இதர பல வேலையின் விருத்தமாகவோ அவங்க வெளியில போனதே கிடையாதான். அந்த பத்து பேருமே வெளியில போனதில்லை. என்ன காரணம் அப்படின்னா, தாய்க்கும் தந்தைக்கும் பணிவிடை செய்வதற்காக வேண்டி அந்த பத்து பேருமே ஊர்லயே இருந்தாங்களாம். ஒரு எதிரியாக இருந்தாலும் கூட அவன் பிள்ளைகள் அவனுக்கு எப்படி பணிவிடை செய்தார்கள் என்பதை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுறானா இல்லையா? அதை கவனிங்க. நம்ம நேற்று கூட சொன்னோமா இல்லையா, ஃபிரௌனை ஏன் அல்லாஹ் இவ்வளவு நாளை விட்டு வச்சிருந்தான் அப்படின்னா உறவை பேணினான், அதனால அல்லாஹ் விட்டு வச்சிருந்தான். அதே மாதிரி ஒரு எதிரி வலீத் இப்னு முகைரா ஒரு மிகப்பெரிய எதிரி, கேவலமாக அல்லாஹ் பேசுறான். அப்படிப்பட்ட கேவலமாக பேசக்கூடிய அவனுக்கு அவருடைய பிள்ளைகள் ஊரிலேயே அவனுக்கு பணிவிடை செய்தார்கள் என்பதை அல்லாஹ் திருமறையில சொல்லித் தருகின்றான் என்றால், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இவ்வுலகிலேயும் மறு உலகிலேயும் மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் வைத்து விடு வைத்திருக்கின்றான். அதே நேரத்தில் யாராவது பெற்றோர்களை நிந்தித்தால், எதிர்த்து பேசினால், அவர்களை அடித்தால், அவர்கள் மனம் புண்படி படும்படி அவர்கள் நடந்தால் ரெண்டு தண்டனையை அல்லாஹ் உலகத்திலே கொடுத்துருவான். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். ரெண்டு தண்டனையை அல்லாஹ் உலகத்துல கொடுத்துருவான். முதல் தண்டனை, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெற்றோர்களை நிந்தித்து அவர்களை கேவலமாக நினைத்தால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுக்கு கெட்ட மரணத்தை அல்லாஹ் உலகத்துல கொடுத்துருவான். முதல் விஷயம், அவனுக்கு கெட்ட மரணத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுப்பான். ரெண்டாவது, அல்லாஹ் பாதுகாத்தால் புரிய வேண்டும். ரெண்டாவதாக, பெற்றோர்களுக்கு பெற்றோர்களுடைய விஷயத்தை ரொம்ப மோசமாக அவன் நடந்து வந்தால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகத்துல எல்லாருடைய மனசிலேயும் இவனை கேவலமானவனாக அல்லாஹ் சித்தரித்து விடுவான். யார் பார்த்தாலும் கேவலமா பார்ப்பாங்க. யார் பார்த்தாலும் என்ன செய்வாங்க? கேவலமா பார்ப்பாங்க. அவனுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் எடுத்துருவான். அவனுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் ஜல்லஷானத்தாலா எடுத்துருவான். அப்படிப்பட்ட மோசமான ஒரு நிலைமைக்கு அல்லாஹ் ஜல்லஷானத்தாலா இந்த நிலைமைக்கு அல்லாஹ் தள்ள தள்ளுகின்றான் என்றால் அவருடைய பெற்றோர் விஷயத்துல, குறிப்பாக தந்தை விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் அழகாக சொல்லித்தரும். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க அந்த சஹாபிக்கு, உன் பொருளும் உன்னுடைய தந்தையும் உன அவருக்கு சொந்தம், நீயும் உன்னுடைய பொருளும் உன்னுடைய செல்வமும் உன்னுடைய தந்தைக்கு சொந்தம். ஆகையால் அது விஷயத்துல நீ வந்து என்கிட்ட கேட்கிறாரே கொள்றாரே கொடுக்கணுமே அப்படிங்கிற மாதிரிலாம் நீ நினைக்க கூடாது. அவர் கேட்டாலும் கொடு, அவர் உனக்கு தெரியாம அவர் எடுத்தாலும் அது அவருக்கு ஜாயிஸ் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ் வழியாக சொல்லி அனுப்பினார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பெற்றோர்களுக்கு கண்ணியம் செலுத்த வேண்டும் என்ற ஒழுக்கவியல் பாடங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததியினர்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.